வணக்கம். இன்றைய பதிவில் குடும்பம், லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், அதை பற்றி தான் முக்கியமாக பார்க்க போகிறோம். ரெண்டாம் இடம் வந்து பார்க்க கடகம். கடகத்தில் சந்திரன் வந்து உட்காந்துக்கிறாரு, கூட வந்து கேது. சந்திரனும் கேதுவும் ஒரே சாரம். பூசம் சனியுடைய சாரத்தில் உட்காந்துருந்தாக்கா அவருடைய குடும்பம் வந்து பார்க்க சொன்னால் பாதிப்படையும், வருமானமும் வந்து பார்க்க சொன்னால் தடையாக இருக்கும். அதே மாதிரி ஆண் ஜாதகமாக இருந்தாக்கா ஏழாம் இடம் வந்து பார்க்க சொன்னால் மனைவி ஸ்தானம், எட்டாம் இடம் வந்து பார்க்க சொன்னால் மாங்கல்ய ஸ்தானமும். அந்த இவருக்கு அந்த மனைவி வந்து பார்க்க சொல்ல ஒத்து போக மாட்டாங்க. இன்னொன்று இவருக்கு திருமணம் லேட்டாக அமையும். இந்த ஏழாம் பாவம் வந்து பார்க்க சொன்னால் நல்ல இடத்துல சுபருடைய வீட்டில் இருந்தால் கூட இந்த ரெண்டாம் பாவம் குடும்பம் கெட்டுட்டாக்கா அவருக்கு திருமணம் அமையத்துக்கு லேட்டாக அமையும். அமைஞ்சால் கூட அமைஞ்சால் கூட மனைவியோட அந்த அளவுக்கு வந்து அந்த உறவு முறை இருக்காது. அதே மாதிரி கல்யாணம் பண்ண வேண்டிய சமயத்தில் அந்த ராகு தசை போதுனாக்கா அதை விட வந்து மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு தசை வந்து பார்க்க நம்ம வந்து பார்க்க முடியாது. ஏன்னா குடும்பத்தை வந்து பார்க்க சொல்ல திருமணம் அமைஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ள அந்த உறவு முறை நிச்சயமாக வந்து பாதிக்கும். அப்போ ராகு தசை போயிருக்குது, அந்த ராகு தசையில் கல்யாணம் பண்ணுறாங்க. ராகு உட்காந்துக்கிற சாரம் வந்து பாருங்கள், சந்திரனுடைய சாரம் திருவோண சாரம், திருவோணம். ராகு திருவோணம் சந்திரனுடைய சாரத்தில் இருக்கிறாரு. அந்த திசையும் போயின்னு கல்யாணம் பண்ணுறாங்க. இது பெண் ஜாதகமாக இருந்தாக்கா கணவனோட சேர்ந்து நிச்சயமாக வாழ முடியாது. ஏன்னா இந்த திசை பதினெட்டு வருஷம் முடிஞ்சாதான் வந்து பார்க்க சொன்னால் அந்த பெண்ணோட அந்த குடும்பம் வந்து பார்க்க சொன்னால் ஓரளவு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த திசை முடிகிற வரையிலும் நீ என்ன தான் பரிகாரம் பண்ணால் கூட அந்த அளவுக்கு வந்து பார்க்க சொன்னால் அவங்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையாது. கணவனோட சேர்ந்து வாழ முடியாது. ரெண்டு பேரும் வந்து பார்க்க சொன்னால் பிரிஞ்சு இருக்க வேண்டிய சூழ்நிலை காலகட்டம் இருக்கும். இன்னொன்று இது வந்து என்னென்னாக்கா, இது வெளிநாட்டு மாப்பிள்ளை, எல்லை தாண்டி போகிற மாப்பிள்ளை அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல. ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அவங்க இந்த அம்மா வந்து ஒரு கம்பெனியில் வேலை செய்வாங்க, அவங்க வீட்டுக்காரரும் வந்து பார்க்க சொன்னால் இன்னொரு கம்பெனியில் வேலை செய்வாங்க. ரெண்டு பேரும் வந்து பார்க்க சொன்னால் இடம் மாறி வந்து வேலை செஞ்சு எப்போயாவது ஒரு முறை வந்து பார்க்க சொன்னால் ஒன்றா சேர்ந்து ஒரு இப்போ ஒரு வாரம் பத்து நாள் இல்லை ரெண்டு மாதமோ அந்த மாதிரி ஒன்றா இருந்து மறுபடியும் வந்து பார்க்க சொல்ல பிரிஞ்சு போவாங்க. அந்த மாதிரி இந்த திசை முடிகிற வரையிலும் அந்த மாதிரி பிரிஞ்சு இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ரெண்டு பேரும் வந்து பார்க்க சொல்ல பொதுவாக இந்த திசையில் சேர்ந்து நிச்சயமாக வாழவே முடியாது, பிரிஞ்சு இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இது வந்து பார்க்க சொல்ல இந்த மிதுன லக்னத்துக்கு ரெண்டாம் நாலாம் வீட்டில் குரு உட்காந்துக்கிறாரு. இந்த குரு உட்காந்து இந்த ராகு ராகுவை பார்க்குறாரு. அப்படின்னா இந்த குரு பார்க்கறதுனால இந்த ராகு தோஷ நிவர்த்தி ஆகுது அப்படின்ட்டு ஒரு பொதுவான விதி. இந்த ராகுவை குரு பார்க்குறாரு. அந்த திசையில் ராகு திசையில் கல்யாணம் ஆகுது. இப்போ இந்த இடத்துல வந்து என்னன்னாக்கா வெளிநாட்டு மாப்பிள்ளை இல்லை வெளிநாட்டு மனைவி அந்த மாதிரி வந்து பார்க்க சொல்ல அமையும். ரெண்டு பேரும் வந்து பார்க்க சொல்ல பிரிஞ்சு எதனா ஒரு கம்பெனியில் வந்து வேலை செய்வாங்க. இல்லை மனைவியாக இருந்தாக்கா அவங்க வீட்டுக்காரர் வந்து பார்க்க சொல்ல வெளிநாட்டில் வந்து வேலை செய்வாங்க. இல்லை மனைவியாக இருந்தாக்கா கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து பார்க்க சொல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்க முடியாத வேறு வேறு கம்பெனியில் வேலை செஞ்சுன்னு இருப்போம். ஒரே ஒரு அதாவது என்னன்னாக்கா இந்தியாவிலேயே இருக்கட்டும் வெளி மாநிலம் எல்லை தாண்டி வந்து பார்க்க சொன்னால் வெளி மாநிலத்தில் ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சு கம்பெனியில் வந்து வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். எப்போயாவது ஒரு முறை வந்து பார்க்க சொல்ல அவங்க ரெண்டு பேரும் வந்து சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். அப்படி தான் இருக்க முடியும். இந்த குரு பார்வை இந்த ராகுவுக்கு இல்லைனாக்கா நிரந்தரமாக வந்து சேர்ந்து வாழ முடியாத சூழ்நிலை நிச்சயமாக உருவாகாது. இந்த ராகு திசையை முடிகிற வரையிலும் அவங்க வந்து பார்க்க சொன்னால் பொண்ணு பெண்ணுக்கு இருபத்தஞ்சி வயசாகட்டும் இல்லை முப்பத்தஞ்சு வயசாகட்டும் இந்த திசை முடிகிற வரையிலும் வந்து பார்க்க சொன்னால் திருமணம் அமைஞ்சால் கூட அந்த அளவுக்கு வந்து ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை ஆண் ஜாதகமாக இருக்கட்டும் பெண் ஜாதகமாக இருக்கட்டும் சேர்ந்து வாழ முடியாத சூழ்நிலை தான் வந்து உருவாகும். அதே மாதிரி இந்த ரெண்டாம் வீட்டில் சந்திரன் கேது, இந்த சந்திரன் கேது வருமானத்தை பாதிக்கும். எவ்வளோ தான் வருமானம் வந்தால் கூட அதுக்கு எதனா ஒரு சூழ்நிலை செலவு இல்லை மருத்துவ செலவு இல்லை அந்த பணத்தில் சட்ட சிக்கல்கள் பஞ்சாயத்து பண்ணுற அளவுக்கு வந்து சூழ்நிலை அந்த மாதிரி வந்து பார்க்க சொன்னால் அந்த செலவு வந்து பார்க்க சொன்னால் எதிர்பார்க்காத அந்த செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். இப்போ மிதுன லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டில் சந்திரன் கேது சேர்க்கனாக்கா இது பெண் ஜாதகமாக இருந்து ஆண் ஜாதகமாக இருந்தாக்கா இந்த இடத்துல வந்து பார்க்க சொல்ல இதே வந்து பார்க்க சொல்ல இந்த குரு ஆண் ஜாதகத்தில் இந்த குரு இந்த சந்திரனையும் கேதுவும் பார்க்க சொல்ல இந்த பெண்ணோட அந்த வாக்குஸ்தானம் பேச்சு கோபத்தன்மை கொஞ்சம் குறையும். அது இல்லாத இந்த சந்திரனோட கேது அந்த ஆண் ஜாதகத்தில் இந்த ஒரு கால் இந்த மீன லக்னமாக இருந்து லக்னத்தில் சனி இருக்கிறார். இந்த சனி பெண் ஜாதகம் மிதுன லக்னம், இப்போ கடகத்தில் சந்திரன் கேது, இப்போ ஆண் ஜாதகத்தில் மீன லக்னம். இந்த மீன லக்னத்தில் சனி வந்து பார்க்க சொல்ல ஆண் ஜாதகத்தில் வந்து பார்க்க சொல்ல இது வந்து பார்க்க சொல்ல குடும்பஸ்தானம் சனி. இந்த சனி இந்த சந்திரன் கேது வந்து சேர்க்க மிகப்பெரிய வந்து துன்பத்தை கொடுக்கும். ரெண்டு பேரும் வந்து பார்க்க சொல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சு வந்து பார்க்க சொல்ல விட்டு விட்டு பேச மாட்டாங்க. மாறி மாறி ஏன்னா ஒன்று குற்றம் சொல்லிக்கணும், அதிலே வந்து பார்க்க சொல்ல பிரிவினை வர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஜாதகத்தில் வந்து பார்க்க சொன்னால் குரு இருக்கலாம். இந்த இடத்துல வந்து பார்க்க சொன்னால் குரு இருக்கலாம். அதே மாதிரி சுக்கிரன் வந்து பார்க்க சொன்னால் சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் நேர் பகையாக இருந்தால் கூட ஓரளவு கொஞ்சம் அந்த சுமூகமான அந்த உறவு சூழ்நிலை இருக்கும். ஆனால் ஆண் ஜாதகத்தில் குரு வந்து அஞ்சாம் பார்வையாக இந்த சந்திரனை கேதுவும் பார்க்கணும். அதே மாதிரி ஏழாம் வீட்டில் அந்த குரு வந்து இந்த இந்த இடத்துல இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்க்க ஆண் ஜாதகத்தில் பெண்ணோட ஜாதகத்தில் இந்த ராகு இருக்கிறதுனால குரு இந்த பக்கம் இந்த இடத்துல வந்து வரக்கூடாது. குரு வந்து பார்க்க சொன்னால் விருச்சிக வீட்டில் இருந்து ஒன்பதாம் பார்வையாக இந்த சந்திரனை பார்க்கலாம். இந்த மாதிரி பார்க்க சொன்னால் ஓரளவு வந்து பார்க்க சொன்னால் இந்த பெண்ணோட ஜாதகத்தில் வாக்குஸ்தானம் அந்த பேச்சு கோபத்தன்மை கொஞ்சம் குறைக்கலாம். வருமானத்தையும் வந்து பார்க்க சொன்னால் ஆண் ஜாதகத்திலேருந்து இந்த குரு பார்த்தாக்கா ஆண் ஜாதகத்தினால இந்த பெண் ஜாதகத்துக்கு வருமானம் வந்து பார்க்க சொன்னால் கூடி வரும். அதனுடைய எதிர்பார்க்காத செலவு வந்து பார்க்க சொன்னால் கொஞ்சம் குறையும். இதுவே வந்து பார்க்க சொன்னால் ஆண் ஜாதகமாக இருக்குது. இந்த ஆண் ஜாதகத்தில் ஏழாம் இடம் வந்து பார்க்க சொன்னால் தனுசு வீடு. தனுசு வீட்டில் வந்து பார்க்க சொன்னால் இது வந்து இப்போ இந்த ஜாதகத்துக்கு மனைவி ஸ்தானம். இந்த மனைவி ஸ்தானம் இதை லக்னமாக வச்சு இது எட்டாம் வீட்டில் சந்திரன் கேது. அப்படின்னா பெண்ணுக்கு எட்டாம் இடம் வந்து பார்க்க சொன்னால் மாங்கல்ய ஸ்தானம். இவருக்கு மனைவி. இந்த மாங்கல்ய ஸ்தானத்தில் சந்திரன் கேது சேர்க்க இவருக்கு அந்த இவருக்கு திருமணம் அமையத்துக்கு பெண் அமையத்துக்கு அவ்வளோ சுலபமாக கல்யாணம் பண்ண முடியாது. இருபத்தஞ்சி இல்லை இருபத்தேழு இந்த சந்திரன் கேது ராகு அதனுடைய திசை போச்சுனாக்கா அந்த திசை முடிகிற வரையும் கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிச்சயமாக வராது. அந்த தசை முடிஞ்சால் தான் இல்லை சந்திர தசை இல்லை கேது தசை இந்த ராகு தசை அந்த தசை முடிஞ்சால் தான் இவருக்கு திருமணம் வந்து அமையும். அதுக்குள்ளே வந்து பார்க்க சொன்னால் எந்த பரிகாரமும் செட் ஆகாது. அதே பரிகாரம் வந்து பார்க்க சொன்னால் ராகு காளீஸ்வரி கோயிலுக்கு, இந்த ராகு சம்மந்தப்பட்ட கோயில் இல்லை கேது சம்மந்தப்பட்ட கோயில் இல்லை சந்திரன் கேது சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு இந்த மாதிரி வந்து கோயிலுக்கு போய் வந்து பரிகாரம் பண்ணாக்கா திருமணம் நடக்குமே ஒழிய குடும்பம் வந்து பார்க்க சொல்ல கணவன் மனைவி அந்த உறவு அந்த ஒற்றுமை சேர்ந்து வாழக்கூடிய தன்மை நிச்சயமாக வராது. அந்த திசை முடிஞ்சாதான் இவருக்கு அந்த குடும்பஸ்தானம் சிறப்பாக இருக்கும், இல்லை கல்யாணம் அமையும். மிதுன லக்னம், ஏழாம் இடம் வந்து பார்க்க சொல்ல மனைவி ஸ்தானம். இந்த பெண்ணுடைய இந்த லக்னமாக வச்சு இதை பார்க்க சொல்ல இது மாங்கல்ய ஸ்தானத்தில் சந்திரன் கேது. இந்த சந்திரன் கேது இந்த கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு சூழ்நிலையில் வந்து பார்க்க சொல்ல கருத்து வேறுபாடு வந்து இந்த சந்திர தசை இல்லை கேது தசை பார்க்க சொல்ல இந்த ஜாதகருடைய மனைவி அவங்களுக்கு அந்த ஆயுள் கண்டம் வரத்துக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது, இல்லை பிரிஞ்சு போக வேண்டிய சூழ்நிலையும் வரும். இந்த மாங்கல்ய ஸ்தானம், ஏன்னா பொண்ணுக்கு இது இந்த இடம் வந்து பார்க்க சொல்ல மாங்கல்ய ஸ்தானம், இவருக்கு பார்க்க சொல்ல ரெண்டாம் இடம் வந்து பார்க்க சொல்ல வாக்கு. இவருடைய அந்த வார்த்தையினால் இல்லை எதிர்பார்க்காத வந்து பார்க்க சொல்ல இவருடைய தேவையில்லாத வந்து அந்த வார்த்தையினால் இந்த அம்மாவுக்கு வந்து பார்க்க சொல்ல அது பிடிக்காத ஒரு சூழ்நிலை வந்து உருவாகிட்டு ரெண்டு பேருக்கும் அந்த கருத்து வேறுபாடு வந்தால் இந்த திசையில் இந்த அம்மாவுக்கு இல்லை இந்த ஜாதகருடைய அந்த மனைவிக்கு ஆயுள் கண்டம் இல்லை பிரிஞ்சு போக வேண்டிய சூழ்நிலை நிச்சயமாக வரும். சந்திரன் வந்து சந்திரன் பூசம் சாரத்தில் உட்காந்துக்கிறாரு. இந்த ச சனி வந்து பார்க்க சொன்னால் இப்போ மிதுன லக்னத்துக்கு அஞ்சாம் வீட்டில் அஞ்சாம் வீட்டில் உட்காந்துக்கிறாரு, திரிகோணத்தில் உட்காந்துக்கிறாரு. அவர் வாங்க வேண்டிய சாரம் வந்து பார்க்க சொன்னால் சுவாதி ராகசாரத்தில் இருக்கிறாரு. இப்போ வந்து பார்க்க சொல்ல இந்த இடம் வந்து பார்க்க சொல்ல இவர் உச்சமாகிறார். அப்படின்னா திரிகோணத்தில் உட்காந்து உச்சமாகிறாரு. அப்போ இந்த சந்திரனுக்கு வந்து பார்க்க சொன்னால் பலம் அதிகமாக தானே இருக்கணும். இப்போ சனி கேது சேர்க்கையினால இந்த பாவம் வந்து சிறப்பாக தான் இருக்கணும்னாக்கா அதெல்லாம் வந்து பார்க்க சொன்னால் இவர் சுவாதி ராகுவுடைய சாரத்தில் உட்காந்து உச்சமானார். அப்படின்னா இந்த ராகு எட்டாம் வீட்டில் சந்திரனுடைய சாரத்தில் உட்காந்துக்கிறார். இதனுடைய பாதிப்பை தான் இந்த ராகு கொடுப்பாரு. இந்த ராகு கொடுத்து இந்த சனி உச்சமாகிறார் இல்லையா, அதனுடைய பாதிப்பு வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். குடும்பத்தை வந்து பார்க்க சொல்ல அந்த சந்திரன் சனி ராகு இதனுடைய லக்னத்துக்கு எட்டாம் வீட்டில் ராகு கேது சேர்க்கையினால மிகப்பெரிய வந்து அந்த பாதிப்பு நிச்சயமாக வரும். மேலோட்டமாக பார்க்க சொல்ல சனி பலமாகிறாரு. சந்திரன் வந்து பார்க்க சொல்ல சனியோட சாரத்தில் உட்காந்து இந்த சந்திரனும் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கிறாங்க அப்படின்னா வந்து பார்க்க சொல்ல மிதுன லக்னம் குடும்பம் வந்து பார்க்க சொல்ல சிறப்பாக இருக்கும். அப்படின்னா வந்து சிறப்பாக இருக்காது. அதனுடைய பாதிப்பு வந்து பார்க்க சொல்ல மிக கடுமையாக தான் இருக்கும். இந்த சந்திர தசை, சனி சனி தசை, இல்லை ராகு தசை, கேது தசை, இந்த தசை முடிகிற வரையிலையும் திருமணம் அமையத்துக்கும் சரி வருமானமும் சரி கொஞ்சம் தடையாக தான் இருக்கும். முக்கியமான என்னன்னாக்கா வருமானம் வந்து பார்க்க சொன்னால் வெளிநாட்டு எல்லை தாண்டி போயிட்டு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சுன்னு வருவாங்க. குடும்பம்னு பார்க்க சொல்ல இந்த ஜாதகருக்கு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் குடும்பம் அமைக்கிறதுக்கு ரொம்ப கடினமாக ரொம்ப கடினம். திருமணம் வந்து பார்க்க சொல்ல நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்காத அந்த ஜாதகம் வந்து பார்க்க சொல்ல குடும்பம் வந்து எப்படி அமையும். ஆண் ஜாதகமாக இருந்தாலும் ரெண்டாம் இடம் எப்படி இருக்குது, பெண் ஜாதகமாக இருந்தாலும் ரெண்டாம் இடம் எப்படி இருக்குது, அந்த எட்டாம் இடம் வந்து பார்க்க சொல்ல மாங்கல்ய ஸ்தானம் எப்படி இருக்குது, அதெல்லாம் வந்து முக்கியமாக பார்க்கணும். இந்த லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் வந்து பார்க்க சொல்ல வாக்குஸ்தானம், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அதனுடைய ரெண்டாம் வீட்டில் சுபருடைய சேர்க்கை வந்து நிச்சயமாக இருக்கணும். குரு ரெண்டாம் வீட்டில் இருந்து அதே மாதிரி பார்க்க சொல்ல அந்த பெண்ணோட ஜாதகமாக இருந்தாலும் ஆணோட ஜாதகமாக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து சூரியன் சந்திரன் இந்த மாதிரியுடைய சேர்க்கை சுபருடைய சேர்க்கை நட்பு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்க சொல்ல ரெண்டு பேருக்குள்ளே வந்து அந்த கருத்து வேறுபாடு வராது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு விட்டு போகிற தன்மை வந்து அதிகமாக இருக்கும். திருமண பொருத்தமாக சொல்ல நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்காத ஜாதக கட்டத்தையும் நம்ம வந்து முக்கியமாக பார்க்கணும். நன்றி, வணக்கம்.